அலங்காரத்தை வெளியே காட்டாதீர்கள் அப்படின்னு இறைவன் திருக்குறான்ல நமக்கு கட்டளை இருக்காங்க அவற்றை பற்றி சில செய்திகளை பகிர்ந்து கொள்வதற்காக தான் இந்த இடத்துல இறைவன் நம்மை ஒன்று கூட்டி எனக்கு மட்டும் இல்ல இங்க வந்திருக்கிற ஒவ்வொரு முக்மினான பெண்ணுக்கும் ஒரு வேலை கொடுத்து தான் இறைவன் ஒன்றிணைத்திருக்கிறான் அலமதுல்லாம் நம்ம கார் வாங்கிருவோம் பங்களா வாங்கிருவோம் இந்த உலகத்துல பேர் புகழ சம்பாதிச்சிருவோம் நம்ம பெரிய பணக்காரங்களா கொடிசுரங்களா ஆயிருவோம் இன்னும் பதவிகளை அடைஞ்சிருவோம் இது எதுவுமே கூட கபருக்கு வரப்போறது கிடையாது உலகத்துல சம்பாதிக்கிறது நம்ம தலையழுக்கு நல்லா இருக்குங்கிற நம்பிக்கை நம்ம சொர்க்களை அடைஞ்சிருவோம் நம்ம எல்லாரும் உன்றா பயணத்துக்கு போறோம் காபத்துல அங்க அங்கத்தோடுதான் நிறைய நன்மை அப்படின்ற நம்பிக்கை ஒவ்வொரு முஸ்லிம்க்கும் நாம் உயிரினும் மேலாக நேசிக்கும் முத்தமனை நாயகம் சொல்லலாம் அலைவேசெல்லம் அவர்கள் பிறந்த ஊரு வளர்ந்த ஊரு அழுது தொழுக ஊரு குரான் இறக்கி தரப்பட்ட ஊரு நபிமார்கள் எல்லாம் வந்து இருந்து காபாவினுடைய கட்டுமானத்தை கவனித்த ஊர் அவங்க துவா கிடைத்து வெற்றி பெற்ற ஊர் அதனால அந்த ஊருக்கு போகணும் நமக்கெல்லாம் அந்த புனித பயணம் செய்யணும் அப்படின்னு பெரிய ஆசை குறிப்பாக அஜி உட்பட நம்முடைய வெற்றி அப்படிங்கிறது எதுல இருக்கு அப்படிங்கறத பத்தி பேசும்போது சொர்க்கத்தை அடைகிறது அப்படின்னு நம்ம பேசணும் உண்மையும் அதுதான் நம்மளுடைய ஆசையும் அதுதான் பேராசையும் அதுதான் எல்லா கருணை கொண்டு நமக்கு அந்த பாக்கியத்தை தந்துடணும் அப்படி பயணங்களுக்கு போகும்போது நம்ம எல்லா இடத்துலையும் தங்குற ஹோட்டல் கொஞ்சம் நல்லா வசதியா சொகுசாக பார்க்குறோம் போகிற ஃப்ளைட்டு கொஞ்சம் நல்லபடியா சொகுசாக பார்க்குறோம் அங்க இருக்க வசதிகள் கொஞ்சம் நல்லபடியா சொகுசாக இருக்கு பார்க்குறோம் அங்கே நாற்பது நாள் தங்க வேண்டி இருக்குன்னா நாற்பது நாள் நம்ம தங்கி பயன்படுத்துகிற கிச்சன் கொஞ்சம் நீட்டா சொகுசாக இருக்கு பார்க்குறோம் பிறகு நம்ம போயிட்டு வர உள்ளூர் பஸ்ஸு அந்த வசதிகள் டிரான்ஸ்போர்ட் இதெல்லாம் கொஞ்சம் சொகுசாக எதிர்பார்க்குறோம் கொஞ்சம் நல்லா இருக்கணும்னு எதிர்பார்க்குறோம் டப்பா பஸ்ஸாக இருந்தாலும் அந்த போக்குவரத்து ஃபிளைட்டுகளாம் டப்பா டப்பாவாக இருந்தாலும் நம்மளுக்கு கஷ்டமா இருக்கு அப்ப தங்குற இடத்துல இருந்து கார்ல இருந்து ஃப்ளைட்ல இருந்து நம்மளோட வசதிகள் எல்லாத்தையும் கொஞ்சம் இந்த உலகத்தில் சொகுசா எதிர்பார்க்கணும் ஆனால் இறைவன் என்ன சொல்றான் நீங்க கற்பனைக்கே எட்டாத எல்லா சொகுசுகளையும் எல்லா லக்ஸுரியையும் நான் உங்களுக்கு சொர்க்கத்தில் வச்சுருக்கேன்னு சொல்றேன் இந்த உலகத்துல எல்லாரும் எவ்வளவு வருஷம் இருந்துட்டு கிளம்ப போகிறோம் போறோம் தெரியல அடுத்த நொடி உக்கிறவாறு இல்லாத உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம் ஆனால் நிரந்தரமான எல்லா லக்சூரியும் தரக்கூடிய சொர்க்கம் அப்படின்னு நல்லா சொல்றோம் நம்ம நிரந்தரமான லக்ஸுரிக்கு ஆசைப்படுறோமா இல்லைன்னா எப்ப சாக போறோம்னு தெரியல மரணம் எப்பன்னு தெரியல அப்படிங்கிற இடத்துல இருக்க லக்ஸுரிக்கு ஆசைப்படுறோமா இந்த இடத்துலதான் இப்ப நம்ம பேசக்கூடிய விஷயமும் நம்ம யோசிக்க வேண்டிய விஷயமும் இதோட சீரியஸ்னஸும் இருக்குது மனிதர்களை நான் பலவீனமாக தான் படைச்சிருக்கேன் நானும் நீங்களும் இந்த உலகத்துல யாராவது ஒரு பெர் சோ சொல்ற மாதிரி இருக்காங்களா அப்படின்னா மேக்சிமம் ஆன்சர் நோ இல்லை அப்படிங்கறதுதான் பெரும்பான்மையான பதில் விதிவிலக்குகள் இருக்கலாம் அப்படிப்பட்ட பலவீனம் மிக்க நாம் கண்ணுக்கு முன்னாடி ஒரு பெரிய தப்ப செஞ்சிடக்கூடாது நம்ம தெரியாம சின்ன சின்ன தப்பு செய்யறோம் அது பிறகு இறைவன் பாவ மன்னிப்பு கேட்கிறோம் அதுல இருந்து மீண்டுக்கிறோம் ஆனா தெரிஞ்சு ஒரு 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 பெரிய தப்பு அன்னைக்கு செய்யறதுக்குரிய ஒரு சூழ்நிலை வந்துருச்சு தரங்கத்துல எவ்வளவு பேர் இருக்குமே நம்முடைய உடைகளில் எம்ப்ராய்டரி இல்லை ஜிமிக்கி ஜமிக்கி இல்லை அப்படிங்கிற உறுதியை நம்மள எத்தனை பேரால கொடுக்க முடியும் பிளைனா தான் போட்டிருக்கிறோம் நாங்க போட்டிருக்க ஃபர்தா நாங்க போட்டிருக்க ஹிஜாப் இதுல ஜிமிக்கி ஜமிக்கி கல்லு உடஞ்ச கண்ணாடி வளையல் இதெல்லாம் இல்ல அப்படின்னு எத்தனை பேரால நம்மளால உத்தரவாதம் கொடுக்க முடியும் கூவி கூவி விற்கிறாங்க உங்க ஐயம்பேட்டை ரொம்ப ஃபேமஸ் போல இருக்கேன் நம்ம ஊரு ஐயம்பேட்டை பெருநாக்கல்ல போகலாமா அல்ல கேப்பான் எல்லாருக்கும் நரகத்துல சிறப்பா ரெடி பண்ணி வச்சிருக்கேன் போகுமா அப்படி ஒரு நாள் வராதுன்னு நினைச்சு கொண்டு இன்னைக்கு ரொம்ப உற்சாகமாக விற்பனை அமோகமாக எதுக்கு டிசைனர் பர்தாக்கு கை ஃபுல்லா ஸ்டோன் இங்க பாருங்க இவ்வளவு ஸ்டோன் ஆயிரம் ரூபாய்க்கு இவ்வளவு ஸ்டோனு மக்களே யாருக்காக மக்களே எங்க மக்களுக்காக மக்களே பர்தாக்களை கூவி விற்கக்கூடிய ஆண்களை நான் அசிங்கமாக பார்க்கிறேன் என்ன கலாச்சாரம் இது என்ன முஸ்லிம்களினுடைய கலாச்சாரம் நாகரிகத்துல பேணுதல்ல சிறப்புல ஒழுக்கத்துல கண்ணியத்துல ரொம்ப சிறப்பு வாய்ந்த சமூகம் நமக்கு காமிச்சு கொடுத்தாங்க பெருமை மிக்க சமூகம்னு நமக்கு காமிச்சு கொடுத்தாங்க எதுல எங்களுடைய பெண்கள் அவங்களுடைய அழக வெளிக்காட்ட மாட்டாங்க அலங்காரத்தை வெளிக்காட்ட ஒருபோதும் சம்மதிக்க மாட்டாங்க அப்படிங்கறதுல ரொம்ப கவனமாக இருந்தாங்க நமக்கு சொல்லி கொடுத்தாங்க சுகாண எனக்கு என்ன நடக்குது பெருநாள் போகலாம் போகலாமான் எவ்வளவு உற்சாகமாக இந்த பிள்ளைகள் எனக்கு பரிதாபமா இருக்கு இந்த பிள்ளைகளை பார்க்கும் போது அவங்க வீட்டுல அம்மா சொல்லி தரலையா அவங்க வீட்டுல அவங்களோட டேடி சொல்லி தரலையா அம்மா அதெல்லாம் தப்புமா இப்படி எல்லாம் பெருநாள் போகலாமான்னு ஊர் ஃபுல்லா கூப்பிடக்கூடாது பெருநாள் என்ன போய் என்ன இருக்க போகுது என்ன பார்க்க போறீங்க சொல்லுங்க எனக்கு பெருநாள் கொள்ளையினாலே என்னன்னு தெரியல அங்க என்ன இருக்குன்னு நீங்க தான் சொல்லணும் சொல்லுங்க பெருநா கொள்ளையில என்ன இருக்கு ஜாமா இருக்கும் அப்புறம் ரொட்டி ரொட்டி கிளிப்பு அதுல கல்லாம் ஒட்டி ஜிகி ஜிகி கிளிப்பு அப்புறம் ஊசி பாசி ஸ்நாக்ஸ் ஐட்டம் மேக்கப் ஐட்டம்ஸ் அப்புறம் பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ்

இஸ்லாத்தை போல நாகரீகம் இல்லை தெரியுமா இஸ்லாத்தை போல பெண்களுக்கு கண்ணியம் தரக்கூடிய ஒன்று வேற இல்லை தெரியுமா இஸ்லாத்தை போல பெண் விடுதலைக்கு வேறு தந்த மார்க்கம் உலகத்தில் இல்லை தெரியுமான்னு ஊர் ஊரா பெருமையாக இஸ்லாத்தை எழுதி வைக்கிறோம் ஆனா நம்ம பிள்ளைகள் உள்ளுக்குள்ள செய்யற வேலையை பார்க்கும்போது அதுல டியூன் வேறு நம்ம ஊர் ஐயன் பெருநாட்டோல போகலாமா ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு இப்லிஸ் கிப்ளிஸ் கூட்டணிங்கிற மாதிரி

நீங்க டிசைனர் பர்தாக்களை வாங்கலன்னா இந்த ஜிமிக்கி ஜமிக்கி கண்ணாடி வலையில் ஒட்டுன நிறைய என்ன சொல்றது காஸ்ட்லியான எதேதோ சொல்லி விற்கிறாங்களே அந்த பர்தாக்களை வாங்கலன்னா அவை எரிக்கப்படும் அவ்வளவுதான் இப்ப என்ன செய்யலாம் இதுக்கு என்ன முடிவு அது என்ன பர்தாக்களை கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்கறதாமே என்ன பர்தாவில் என்ன கஸ்டமைஸ் பண்ண வேண்டியிருக்கு முதல்ல இந்த பர்தாவை எதுக்கு போடுறதுக்கு நமக்கு நபிகளார் சொல்லி தந்தாங்க அப்படின்னா ஒரு பெண் தன்னுடைய அழகை வெளியே காட்டக்கூடாது அப்ப அழகு வெளியே தெரியக்கூடாது அப்படின்னா ரெண்டு கண்டிஷன் ஒண்ணு லூசா ட்ரெஸ் போடணும் ரெண்டு அந்த ட்ரெஸ் அழகா இருக்க கூடாது நான் இங்கதான் என்ன கூப்பிட்டு எல்லாரும் காட்டுற மாதிரி இருக்க கூடாது என்ன செய்யறது இந்த பர்தாவுடைய நோக்கம் ஒண்ணு லூசா போடணும் இன்னொன்னு அந்த அலங்காரம் இருக்கக்கூடாது ஏன்னா நம்முடைய அலங்காரத்தை மறைக்கிறதுக்கு நம்முடைய அழகு வெளியே தெரியக்கூடாதுங்கிறதுக்கான ட்ரெஸ் அதுல என்ன அலங்காரம் அதுல என்ன காஸ்ட்லி அதுல என்ன இந்த மெட்டீரியல் அந்த மெட்டீரியல் அதுல என்ன எம்ப்ராய்டரி ஒர்க் அதுல என்ன ஆரி ஒர்க் உலகத்திலேயே அதிக காஸ்ட்லியான பிரைடல் துப்பட்டா அப்படின்னு ஒருத்தி அறிமுகப்படுத்துறாங்க அதே மாதிரி ஊர் பிள்ளைகளாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன் எல்லா பெருமையும் உங்களுக்கு நான் எடுத்து பார்த்ததுல தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியமாக இந்த வேலைகளை செய்யக்கூடியவர்கள் இங்க இருந்து ராமநாதபுரம் போறாங்க இங்க இருந்து தூத்துக்குடி போறாங்க இங்க இருந்து சென்னை போறாங்க இங்க இருந்து துபாய் போறாங்க இங்க இருந்து மும்பை போறாங்க எதுக்கு இப்ளீஸ் என்கிற மேக்க கையில் தூக்கி கொண்டு அலங்காரத்தை மற்றவர்களை வெளியில் காட்டமைப்பதற்காக போறாங்க உங்க ஊர் தான் நீங்க எல்லாம் இப்ப பெரிய புரட்சியாளர்களா நீங்க ஒண்ணு கூடி இருக்கீங்க போகும்போது கையில ஒரு வழக்கமாத்து கட்டையோட நீங்க எல்லாம் போகணும்

இந்த ஒரு கொரோனா காலத்துல ஒண்ணு கொடுத்தாங்க இல்ல மூங்கில மாட்டிக்கிட்டு என்ன மாஸ்க் பதட்டத்துல மாஸ்க் என்ற கூட மறந்து போயிருக்குது அந்த மாஸ்கை மட்டும் மாட்டிக்கிட்டா நீங்க என்ன வேணாலும் பேசலாம் என்ன வீடியோ பிரச்சனை இல்லை நான் என்ன செய்வான் அந்த பகுதியை மட்டும் மற்ற போடுவான் பரவாயில்லையா பார்ட்டி புர்கா ரொம்ப ஃபேமஸா அது என்ன பார்ட்டி முதல்ல இஸ்லாத்தில் என்ன பார்ட்டி அப்படிங்கிற கேள்வி ஒரு பக்கம் பார்ட்டிக்கு கீழே போடுறதுக்கு ஒரு புர்க்கா அது என்ன ஜிகு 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 அதான் பார்ட்டி கீழே புர்க்கா என்னடா இது அநியாயமா இருக்கும் அது ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் இந்த பக்கம் கூவி கூவி விற்குது இன்னொரு பக்கம் ரெண்டு ஆண்கள் கூவி கூவி விற்கிறாங்க அது என்ன கொடுமைனா அந்த வீடியோ ஆரம்பிக்கும் போது அவனுங்களுக்கு ஒழுங்கா சலாம் சொல்ல வரல அஸ்லாம் வலைக்கும் ரஹமத்துல்லாக்கும் வரக்காத்துங்கிறத வேறு மாதிரி சொல்றாங்க அந்த பசங்க அது சொல்லிட்டு அந்த புர்கா போட்ட பொம்மைகள்லாம் வரிசையா இருக்கு இந்த புர்காவை போடுகிற பொம்மைகளை கூட அசிங்கமாக தயாரிக்கிறார்கள் அந்த நிறுவனத்தை சேர்ந்தவர் அந்த பொம்மைகளுக்கு தைத்தா பர்தாவை மாட்டி விட்டு எல்லா இடத்தையும் தொட்டு அந்த வேலையை அந்த பர்தாவை விற்கிற வேலையை அந்த ஆண்கள் செய்கிறார்கள் பார்க்கிற நமக்கு அசிங்க கூச்ச நாச்சமே இருக்காதா இதை இத்தனை ஆயிரம் பேர் ஃபாலோ பண்ணி லைக் போட்டிருக்கீங்களே அந்த பெண்களுக்கு நரகத்தை பற்றி அச்சம் இல்லையா அதை ஃபாலோ பண்ணி கியூட்டின்னு கமெண்ட் போடுகிற ஆண்களுக்கு வேற வேலையே இல்லையா எனக்கு இந்த வேலையை செய்கிறவர்கள் அந்த கடைக்காரர்கள் இதை கூப்பி விற்கிறவங்க இதை தயாரிக்கிறவங்க அவர்களை பற்றி எந்த கவலையும் கிடையாது அதை ஒரு இஸ்லாமிய சமூகமாக பெரும்பான்மை சமூகம் இருக்கிறது கவலை எங்களுக்கு பிரேக்கப் அலங்காரத்தை வெளியில் காட்டாதீர்கள் என்ற திருமறைக்கு எதிராக செயல்படுபவர்களின் மீது போரை தொடுத்திருக்கிறோம்

அடுத்து ஸ்டோன் ஒர்க் புர்கா எத்தனை பேரோட கைப்பட்டை எந்த விதமான டிசைனும் இல்லாம இருக்கு கையில எத்தனை பேரோட கை பட்டையில எந்த டிசைனும் இல்லாம இருக்கு எம்பிராய்டரி இல்லாம இருக்கு இந்த கையில எந்த டிசைன் இல்லைங்க அப்படின்னு சொல்றாங்க எத்தனை பேர் பாருங்க நான் ஒரு மதரசாக்கு போயிட்டு வரேன் பல மதரசாக்களுக்கு போயிட்டு வந்துகிட்டு இருக்கோம் உஸ்தாதர்களோட வர்தா கூட எம்பிராய்டரி ஸ்டோன் ஒர்க் கடையில ஒருவேளை கிடைக்கலையோ என்னமோ தெரியல பாவம் ஒருவேளை கடையில விற்க மாட்டேங்கறாங்களா கிடைக்கலையா கிடைக்காம பறந்து வச்சு கிடக்காங்களான்னு தெரியல இனி ஃப்ளைன் ஃபார்தா தயாரிக்கிற ஃபேக்டரியும் நம்ம தான் தொடங்கணும் போல இருக்கு உலகத்திலே ரொம்ப காஸ்ட்லியான பிரைடல் துப்பட்டா அப்படினு ஃபுல்லா ஸ்டோன் வர்க் வச்சு ஒரு மெட்டீரியல்ல ஒரு துப்பட்டாவை ஒரு பொம்மையோட தலையில மாட்டி காஸ்ட்லி பிரைடல் துப்பட்டான்னு ஒரு கூவி விக்கிறா கமெண்ட்ல ஒருத்தன் எழுதிட்டான் உன்ன நான் காரி துப்பட்டா ரோஷம் உள்ளவன் எவனோ என்ன செய்ய சொல்றீங்க இவற்றுக்கு எவ்வளோ லைக்ஸ் கமெண்ட்ஸ் ஷேர்ஸ் திருமணத்துக்கு அக்கா ரெடி இந்த இஸ்லாமிய பிள்ளைகள் விழாவுகள் நடத்துகிறார்களே இந்த இஸ்லாமிய பிள்ளைகள் யூடியூப்கள் நடத்துகிறாங்களே இந்த இஸ்லாமிய மேக்அப் ஆர்டிஸ்ட்கள் பேர்ல இருக்கக்கூடிய இபிலிசும் கூட்டாளிகள் சில வேலை செய்யறாங்களே அதுல அக்கா ரெடியா அப்படின்னு ஒருத்தவங்க கேட்கிறாங்க அதுக்கான வீடியோ கமெண்ட் வருது அக்கா ரெடியா நிக்கா ரெடி அப்படின்னு என்ன என்ன நிக்காங்கிறது என்ன இதுல என்ன தயாராக வேண்டியிருக்கு உள்ளத்தின் ஈமான் தயாராக வேண்டி இருக்கு அதை உடைக்கிற எல்லா விஷயங்களையும் இந்த பேச்ச செய்யுது அப்படின்னா இறைவன் சொல்கிறான் உங்களுக்கு நரக நெருப்பு ரெடியா இருக்கு அக்காரெடியா மிக்காரெடியான்னு கேட்டுக்கிட்டு இந்த பட்டிமன்றம் நடத்தி கொண்டிருக்கும் போது இறைவன் தீர்ப்பு சொல்கிறான் நரக நெருப்பு ரெடியாக இருக்கு அப்படின்னு